பாதி பேருக்கு எல்லாம் எனக்கு தெரியும். இந்த ஐயர் என்னடா இவ்வளோ நாளாக காணல, இப்போ மாத்திரம் இந்த ஐயர் என்ன வந்துருக்கான்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஐயரை வந்து தாக்கப்பட்டேன். எப்போ தாக்கப்பட்டேன்னா, ஒரு 2 வருஷம் முன்னாடி இதே இதில் ஒரு பேனர்லாம் வச்சு இல்லீகலாக இது பண்ணியிருந்த அந்த பதாகைகள்லாம் வச்சுருந்தாங்க. புகார் வந்துச்சு எனக்கு. அந்த பதாகைகள்லாம் அகற்றணும்னு சொல்லிட்டு இது பண்ணதுப்ப ஹஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்டில் போய் இது பண்ணப்ப திமுக இதில் இந்த இதே பகுதியில் வசிக்கின்ற ஒரு திமுக கட்சியை சார்ந்தவர்களால் தாக்கப்பட்டவன். அன்னைக்கு எடுத்த முடிவு, இவங்களை சும்மா விடக்கூடாது, அவங்க பாணியிலே போய் அவங்களை தாக்கணும்னு முடிவு பண்ணது. அப்போதிலிருந்து நான் தீவிரமாக பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட துவங்கினேன். எங்கள் சமுதாயத்தில் யாரும் இதை போல தைரியமாலாம் வந்து மேடையில் ஏறி பேசினவங்க யாரும் கிடையாது. அதிலிருந்து தீவிரமாக என்னுடைய பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு நான் ஒரு பத்திரிகையாளராக செயல்பட்டிருக்கிறேன். என்னுடைய பத்திரிகையிலும் பல்வேறு அவலங்களை எடுத்து கூறி வருகின்றேன். இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி எல்லாம் பேசினாங்க. 2021 ஆரம்பிச்சிச்சு. மக்களுடைய விருப்பம் என்னன்னா, இந்த பல்லாவரம் பகுதியை சேர்ந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியை வந்து இருக்கக்கூடிய அந்த உள்ளாட்சிகளை எல்லாம் சென்னை மாநகராட்சியில தான் சேர்க்கணும்னு அதுதான் மக்களுடைய விருப்பம். ஆனா இந்த விருப்பத்துக்கு மாறாக இங்க இரட்டை சகோதரர்கள் இருக்கிறாங்க. இந்த ஏரியாவில் ஒரு இரட்டை சகோதரர்கள், நான் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னாலே என் நாக்கு கூசும். ஒரு இரட்டை சகோதரர்கள் இருக்கிறார்கள். அந்த இரட்டை சகோதரர்கள் ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் பண்ணிடலாம் பண்ணிடலாம் ஒரு பாச்சா காட்சி ஓட்டையும் வாங்கி இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறாரு. ஒரு சகோதரர் ஒருத்தர் எம்எல்ஏ வந்து இது சென்னை மாநகராட்சியில் இணைச்சிருன்னு சொல்லிட்டு போலி வாக்குறுதியை கொடுத்து வந்தார். ஆனா சென்னை மாநகராட்சியில் இணைஞ்சுதா? இல்லை. இது அவல நிலை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு முன்னாடி பேசிய நண்பர் சொன்னார், நகராட்சியாகவே இருந்திருக்கலாம், மாநகராட்சி ஆனது எந்த விதமான பலனும் அளிக்கவில்லை. உதாரணத்துக்கு பார்க்கலாம், இந்த ஆர்பி ரோடுல நீங்க பார்க்கலாம், இந்த ஆட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்றைய வரைக்கும் அதே அவல நிலை தான். அந்த கழிவு நீர் எப்ப பார்த்தாலும் மழை வந்தாச்சுன்னா அந்த இந்தியன் பேங்க் எழுத்தா மாதிரி அந்த 3 மேனுவல் எப்ப பார்த்தாலும் கழிவு நீர். நானும் பல்வேறு முறை புகார் கொடுத்தேன். இந்த வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் என்னதான் செய்யறான்னு தெரியல, மிச்சம் தின்றாரான்னு தெரியல. இந்த மாமன்ற உறுப்பினர் பல்வேறு முறை புகார் கொடுத்தாச்சு, நடவடிக்கைகள் இப்ப கூட பார்க்கலாம், அப்படியே தான் செயல்பட்டு இருக்குது இந்த இதுல. ரெண்டாவது, இந்த பச்சையப்பன் நகர்னு ஒன்று இருக்குது. அங்க பாஷ்யம் நகர், புவனேஸ்வரர் நகர், அந்த இடத்துல பச்சையப்பன் நகர். அந்த ரோடை பார்த்தீங்கன்னா 10 வருஷம் முன்னாடி, அதாவது இந்த ஆட்சி எப்ப ஆரம்பிச்சதோ 2021 எப்படி இருந்துச்சோ அதே போலதான் இன்றைக்கு இருக்குது. பல்வேறு விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது அந்த பச்சையப்பன் நகர். அது இந்த வார்டு, இந்த மாமன்ற உறுப்பினர் அவர்கிட்ட பல்வேறு முறை புகார் கொடுத்தாச்சு. ஏதாவது ஒரு மரணம் நிகழ்ந்தால், எதனா ஒரு விபத்துனாதான் அதுக்கு விடுமோற்று வரும்னு. இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சிக்கு ஒரு சான்று. அதே போல அடுக்கிக் கொண்டே போகலாம். இவங்க முதல்வர் என்ன சொல்றாரு? மாநிலத்தில் சுயாட்சி சுயாட்சின்றார். முதல்ல உள்ளாட்சியில சுயாட்சி ஒன்று, எல்லாரையும் சுயாட்சி அவங்க இண்டிபெண்டா செயல்பட வச்சிருக்கிறாரா முதல்வர்? உள்ளாட்சியிலே எல்லாரும் கை கட்டின்னு இருக்கிறாங்க. யாருக்கு கை கட்டின்னு இருக்கிறாங்க? அவங்களுடைய எஜமானர்களுக்கு கை கட்டின்னு இருக்காங்க. அவங்களுக்கு சுதந்திரமா செயல்படுறதுக்கு செஞ்சிருக்கிறாரா? பேரு தான் வெப்புக்கு அப்படி ஜம்மமா பேசியிருக்கிறார் முதல்வர், மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு. முதல்ல உள்ளாட்சியில சுயாட்சி கொடுங்க முதல்வர் அவர்களே. உள்ளாட்சியில சுயாட்சியை கொடுத்தாதான் மக்கள் சரியாக செயல்படுவார்கள், மக்களுக்கு உண்டான திட்டங்கள் போய் சேரும். இங்க உள்ளாட்சியில் சுயாட்சி இல்லை. உள்ளாட்சியில இங்க இருக்கக்கூடிய தாம்பரம் மாநகராட்சியில எல்லாம் கோஷ்டி பூசல் தான். அதனாலதான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இவங்களுக்கு உண்டான அந்த கோஷ்டி பூசல்ல அந்த மண்டல தலைவர் ஒருத்தர் இருந்தார், அவரே பதவி நீக்கம் செஞ்சுட்டாங்க. அவருடைய பதவியை அங்கீகாரத்தை கோர்ட்ல போயிட்டு கேஸ், அவர் கோர்ட் கேஸ் போட்டுருக்கிற அந்த சேர்மன், ஜோன் சேர்மன். இப்படி இருக்குது இவங்களுடைய லட்சணம். இதனால பாதிக்கப்படுறது யாரு? மக்களாகிய நாம் தான் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மண்டலம் 3ல பல்வேறு அவலங்கள் நடைபெறுகின்றது. அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த மண்டலம் 3ல பாத்தீங்கன்னா ஆட்கள் பற்றாக்குறை. எப்ப போன் பண்ணாலும் சார் ஆள் இல்ல சார், ஆள் இல்ல சார். ஏன் ஆட்கள் நியமனம் செய்ய வேண்டியது தானே? இவர் சொல்லியிருக்கிறாங்களே, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிப்போம். ஏன் எவ்வளவு பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மண்டலம் 3ல பாத்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் ஒரே ஒரு இன்ஜினியர் தான் இருக்கிறார். ஆட்கள் பற்றாக்குறை. இதெல்லாம் மாமன்றத்தில் போய் பேசணும், இங்க இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் பேசணும். ஆனா இவங்க தான் கோஷ்டி பூசல் இருக்கிறாங்க, எங்க இருந்து பேசுறாங்க? அந்த இரட்டை சகோதரர்கள் அவர் வாயே திறக்கிறது இல்லை. பல கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக குரோம்பேட்டை அந்த ரயில் நிலையம் அருகே அந்த எஸ்கலேட்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஏழை, அதாவது வயதானவர்கள் நகரும் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அது கிட்டத்தட்ட 8 மாசமா அப்படியே இயங்காமல் இருக்கிறது. என்ன பண்றாரு இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, இங்க இருக்கக்கூடிய அந்த அந்த மண்டலத்தை சார்ந்த மண்டல தலைவர்கள் என்ன பண்றாங்க? அவருடைய சகோதரர்கள் என்ன பண்ணின்னு இருக்கிறாங்க? மிச்சர் தான் தின்னு இருக்கிறாங்க அவங்க எல்லாம். ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? மற்றதுக்கெல்லாம் போயிட்டு அவர் வந்து உடனே போடுறார் குரூப்ல, நான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் இதை உரையாற்றினேன் அதை உரையாற்றினேன் போடுறார். ஏன் இதை கூட்டு குரல் எழுப்ப வேண்டியது தானே? மக்கள் எக்கேடு கிட்டா போனோம், உங்களுக்கு என்ன, உங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் வந்துச்சுன்னா கட்டிங் வந்துச்சுன்னா போதும், நீங்க அப்படிதான் இருந்துன்னு. மக்களுடைய அவங்களுடைய கஷ்டங்களை புரிந்து செயல்பட வேண்டும். இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 2026இலே மக்கள் அனைவரும் முடிவு செய்து விட்டார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சியை அகற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எல்லோரும் தயாராகிவிட்டார்கள். ஆகவே இந்த தாம்பரம் மாநகராட்சியில் நாம் ஒரு முடிவு செய்வோம். வரி ஏத்திக்கிட்டே போறாங்க. இந்த பில் கலெக்டர் வராங்க. ஒரு போன வாரம் என்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், சார் இது போல வீட்டு வரி வந்து எக்கச்சக்கமா வந்துருக்குது, இந்த வீட்டு வரிக்கு என்ன சார்னு புரியல, பில் கலெக்டர். அப்ப பில் கலெக்டர் நான் கேட்கிறேன், இந்த வரியை எப்படி சார் நீங்க கால்குலேட் பண்ணீங்க, எப்படி அரைவ் பண்ணீங்கன்னு. அவர் எனக்கு தெரியாது சார், ரெவன்யூ ஆபீசரை கேளுங்கன்னு. ரெவன்யூ ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், எப்படிப்பா இந்த